அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவிலே வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகட்டும். இது ஒரு புதிய முயற்சி, இது ஒரு புதிய ஒரு சீரீஸை வந்து நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கிறோம். அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், நற்செய்தியை பற்றி ஆழமாக ஆராய்ந்து எங்களுடைய அறிவை கொஞ்சம் ஆழமாக்கிக் கொள்ளணும் என்ற ஒரு தேவை நிமித்தம் ஆரம்பிக்கப்படுகிற ஒரு சில சிந்தனைகள், ஒரு சில விளக்கங்களை நாங்கள் பார்ப்போம். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பைபிளை பற்றி, திருமறை நூலை பற்றி, வேதாகமத்தை பற்றி, குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் நாங்கள் காணுகிற அந்த விடயங்களை பற்றி எங்களுக்கு தெளிவின்மை இருப்பது அல்லது அதை பற்றி நாங்கள் அறியாமல் இருப்பது என்பது அது என்ன என்று சொன்னா, நிச்சயமா ஆண்டவர் இயேசுவை பற்றி நாங்கள் அறியாமல் இருப்பதற்கு சமனாகும். இது வந்து கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒரு புனிதர், புனித ஜெரோம் என்கின்ற அந்த புனிதர், அவருடைய திருநாளை வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி நாங்கள் கொண்டாடுவோம். அவர் தான் முதலாவதாக வேதாகமத்தை வந்து மொழிபெயர்த்தவர், வந்து லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்த்தவர். அதுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் காண்ற பல்வேறு விதமான பல மொழிகள் இல்லை இன்றைக்கு வேதாகமம் மொழிபெயர்ப்பதற்கு முக்கியமான காரண கர்த்தாவாக இருந்தவர் வந்து இந்த புனித ஜெரோம். அவருடைய ஒரு பிரபலியமான ஒரு கூற்று இருக்கு. அது என்னன்னு சொன்னா, இக்னோராட்சியோ எனிம் ஸ்கிரிப்துராரும் இக்னோராட்சியோ கிறிஸ்தி எஸ்த் அப்படின்னு சொன்னா, திருமறை நூலை பற்றி அறியாதிருப்பது கிறிஸ்துவை பற்றி அறியாதிருப்பதாகும். ஆகவே இந்த எளிய முயற்சியூடாக வேதாகமத்தை நாங்கள் பற்றி படிக்க இருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் முதல்ல நற்செய்தியை, நான்கு நற்செய்தியாளர்களை பற்றி நாங்கள் ஆராய இருக்கிறோம். ஆகவே நீங்க இதுல பயனடைவீர்கள் என்று சொல்லி நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். வந்து இந்த நற்செய்தியை படிக்க தொடங்கும் முதல் நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு சில ஆரம்ப கேள்விகள் இருக்கு. The preliminary questions when starting to study the Gospels. சொன்னா, நற்செய்தி இந்த புத்தகங்கள், இந்த நான்கு புத்தகங்களும் பல்வேறு கோணங்கள்ல அதை நாங்கள் பார்க்கலாம். அந்த விசுவாசத்தை ஆழப்படுத்த, உறுதிப்படுத்த எழுதப்பட்டிருக்கிற இந்த நற்செய்தி, இந்த நற்செய்தியாளர்கள் எழுதிய காலங்கள் ஒன்றுக்கொன்று கொஞ்சம் வேறுபடும், அவர்கள் எழுதிய நோக்கங்கள் வேறுபடும். ஆகவே எழுதிய அந்த அந்த ஸ்டைல் என்று சொல்லுகிற அந்த லிட்ரரி ஸ்டைல் என்பது வேறுபடும். இப்படியான காரணங்கள். இதுல வந்து வரலாற்று குறிப்புகள் இருக்கு, ஆனால் அது ஒரு வரலாற்று புத்தகம் கிடையாது. எழுதப்பட நோக்கம் விசுவாசத்தை ஆழப்படுத்தணும் என்பதாக. ஆகவே இந்த காரணங்களால நாங்க ஒரு சில அடிப்படையான கேள்விகளை நாங்க கேட்பது முக்கியமா. ஸோ ஆரம்ப கேள்விகள் என்று சொல்லி பார்க்கும்போது ஒரு ஏழு தலைப்புல ஒரு ஏழு கேள்விகள் இருக்கு.
நான் சொன்னதை போல நற்செய்தி மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் என்ற இந்த இந்த நற்செய்திகள் வரலாற்று ஆவணங்களாகவும் இருக்கு, இறையியல் கதைகளாகவும் இருக்கு. எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு வேண்டிய சக்தியை தருகின்ற ஆண்டவர் இயேசுனுடைய பிரசன்னம் இந்த நற்செய்தியில இருக்கு. ஆண்டவர் இயேசு பேசிய வார்த்தைகள் இருக்கு. அவரை பற்றிய, அவரோடு பழகிய, அவரோடு வாழ்ந்தவர்கள் ஆண்டவர் இயேசுவை பற்றி சொன்ன விடயங்கள் அதில் இருக்கு. ஆகவே இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு இந்த கேள்விகளை முதல்ல நாங்கள் இந்த வழியில நாங்கள் பார்த்துக் கொள்வோம். முதலாவது கேள்விகள், செட் ஆஃப் கொஷின்ஸ் எப்படியாக இருக்கும் என்று சொன்னால், இந்த கொஷின்ஸ் வந்து ஆத்தர்ஷிப் அண்ட் கண்டெக்ஸ்ட் என்று சொல்லுகிற விஷயம், ஆசிரியர் மற்றும் சூழல் பற்றிய கேள்விகள். ஸோ இந்த கேள்விகள் ஒவ்வொரு நூலுக்கும் பின்னாடி உள்ள அந்த ஆசிரியர் யார், ஏன், எப்பொழுது இந்த நூல்கள், இந்த நற்செய்திகள் எழுதப்பட்டது என்று சொல்லி கண்டுகொள்ள உதவும். யார் எழுதினார் அப்படி என்பது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. பெயரிடப்பட்ட ஆசிரியர்கள், எடுத்துக்காட்டாக மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான், மரபு வழியாக நம்பப்படுகின்றவர்கள் தானா, அல்லது அந்த பெயர்கள் பின்னர் சூட்டப்பட்டதா? பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில புத்தகங்கள் அந்த பெயர் உள்ளவர் எழுதினார் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு ஒரு பெயர் குழுவாக இருந்து எழுதியிருக்கலாம், ஆனால் பிறகு ஒரு அவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் நற்செய்தி எப்படியாக எழுதப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி, எப்பொழுது எழுதப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி. இப்ப நாங்க இந்த கேள்வி கேள்விகளை மட்டும் நாங்க இந்த இந்த முதலாவது இந்த அமர்வுல நாங்க பார்த்துக்கொள்வோம். அதுக்கு பிறகு நாங்க ஒரு ஒரு நற்செய்தியாக எடுத்து ஆராயும் போது உங்களுக்கு தெரியும் வந்து உண்மையாக யார் இதை எழுதினார்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டாவது கேள்வியாக எப்பொழுது எழுதப்பட்டது அப்படின்ற இந்த கேள்வியில வந்து இந்த நற்செய்தி எழுதப்பட்ட காலம், அது விவரிக்கின்ற வரலாற்று நிகழ்வுகளோடு இவ்வளவு தூரம் நெருங்கி இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிற தேவை இருக்கு. எடுத்துக்காட்டா வந்து கிறிஸ்துவின் எழுபதுல வந்து ஜெருசலேம் ஆலயம் வந்து அழிக்கப்பட்டது. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று குறிப்பு. ஸோ அதுல இருந்து வேதாகமத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகள், நற்செய்தியாளர்களுக்கு தொடர்புகளை பற்றி நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக எங்கு எழுதப்பட்டது, யாருக்காக எழுதப்பட்டது, ஆசிரியர் எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவர் இலக்காக கொண்டு எழுதுகிறார். குறிப்பாக மாற்கு நற்செய்தியாளர் வந்து அந்த நற்செய்தியை வந்து ரோமையில் வாழ்ந்த புற இனத்தாருக்காக எழுதுகிறார். மத்தேயு நற்செய்தியாளர் யூத பாரம்பரியத்துல வந்த யூதர்களுக்கு, ஒரு கிறிஸ்தவர்களாக வந்த யூத கிறிஸ்தவர்களுக்கு எழுதுறார். ஸோ இப்படியான ஒவ்வொரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது ஆடியன்ஸ் சொல்ற எந்த வாசகர்களுக்காக இது எழுதப்பட்டது, அந்த குழுவினுடைய தேவை என்னவாக இருந்தது என்பது, அது அதனுடைய தேவையின் பொருட்டு இந்த நற்செய்தி வந்து வழங்கப்பட்டிருக்கிற முறையில் ஒரு சில மாற்றங்கள் எவ்வாறு அது பாதிக்கப்பட்டிருக்கின்றது சொல்லி நாங்கள் அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. ஏன் எழுதப்பட்டது அப்படி என்ற இன்னொரு கேள்வி. அதாவது ஆசிரியருடைய முதன்மையான நோக்கம் என்ன? இயேசுவே மெஸ்ஸியா என்று நிரூபிக்கவா, அல்லது துன்புறுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து ஊக்குவிக்கவா, இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி, இயேசுவே கடவுளுடைய மகன் என்று சொல்லி நிரூபிப்பதற்கான அல்லது அந்த அந்த உண்மையை வந்து தெளிவாக எப்படியாக இந்த நற்செய்தியாளர்கள் ஒவ்வொருவரும் வெளிக்காட்டுறாங்க, அவருடைய அந்த முதன்மையான நோக்கம் என்ன, செகண்டரி நோக்கம், பிரைமரி பர்பஸ், செகண்டரி பர்பசஸ், இப்படியான விடயங்கள் இருக்குதான்னு சொல்லி நாங்கள் விவாதிக்கிற ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ இது வந்து முதலாவதாக ஆசிரியர் மற்றும் சூழல் பற்றிய கேள்விகள் என்ற தலைப்பில் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கிற விடயம் என்னன்னு சொன்னா, இந்த நற்செய்தி இலக்கிய வடிவம் அல்லது அந்த எழுதப்பட்ட அந்த நடை பற்றிய கேள்விகள், questions about literary form and style. So இந்த கேள்விகள் வந்து நற்செய்திகள் வெறுமனே வரலாற்று அறிக்கைகளாக இல்லாமல் அவை வந்து இலக்கிய படைப்புகளாகவும் இருப்பதால அதை வந்து இலக்கிய பார்வையில ஒரு ஒரு கவிதையாக, ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு கட்டுரையாக இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் ஒரு இலக்கிய நடை இருக்கும், அந்த இலக்கிய நடையோடு பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஸோ ஒவ்வொரு நற்செய்தியும் வந்து எந்த வகையான இலக்கியம், இது ஒரு எளிய வாழ்க்கை வரலாறா அல்லது வரலாற்று அறிக்கையா அல்லது ஒரு பண்டைய வாழ்க்கை வரலாறா இந்த நற்செய்தி என்று அழைக்கப்படுகின்ற இந்த புத்தகம், அல்லது ஒரு தனி தனித்துவமான ஒரு வகையா நற்செய்தி என்று சொல்லி தனித்துவமான ஒரு ஒரு வகையாக கூட நீங்க நாங்க அழைத்துக் கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. அடுத்த ஒரு கேள்வி, ஆசிரியருடைய கதை நடை என்ன, இது எந்த எந்த ஸ்டைல்ல, லிட்டரரி ஸ்டைல்ல, இது ஒரு வேகமான ஒரு ஒரு போக்கோடு போகிற மாற்கு அப்படிதான் ஒரு ஒரு வேகமாக ஆண்டவர் இயேசு ஒரு வேட்கையுள்ள ஒரு மனிதனாக கடவுளுடைய மகன், ஒரு ரெண்டரை வருடம் மூன்று வருடங்கள் இந்த உலகத்துல அவர் ஒரு வேகமாக காரியங்களை செய்து கொண்டு போவதை பார்க்கலாம். லூக்கா நற்செய்தியை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அது ஒரு ஒழுங்கானது, வரலாற்று ரீதியாக கூடுமான அளவு ஒரு ஒழுங்கான முறையில் எழுதப்பட்டிருப்பதை காணலாம். யோவான் நற்செய்தியை எடுத்துக்கொண்டால் நிறைய குறியீடுகள், நிறைய சைன் லாங்குவேஜ் நிறைய பாவிச்சிருப்பார். அல்லது மத்தேயு நற்செய்தி எடுத்துக்கொண்டால் அதிகமாக போதனைகளுக்கு எழுத அங்கு நீங்க காணலாம். வந்து இப்படியான விடயங்கள் நாங்கள் ஒரு ஒரு நற்செய்தியையும் பார்க்கும்போது நீங்க மேலும் அறிந்து கொள்ளலாம். அதை நாங்கள் பார்க்குற வந்து மேலோட்டமாக நாங்கள் ஒவ்வொரு நற்செய்தியை எடுத்து படிக்கும்போது நாங்கள் கேட்க வேண்டிய பேசிக்கான கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி.
அடுத்ததாக இந்த இலக்கிய வடிவம் நடை பற்றிய கேள்விகள், கருப்பொருட்கள் எவ்விதமாக கட்டமைக்கப்பட்டுள்ளன, ஆசிரியர் எப்படி அந்த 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 ஜீசஸ் ஸ்டோரியை வந்து பிரசன்ட் பண்றார், ஒரு கால வரிசைப்படி, ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டரின் படி, காலை வரிசைப்படி இந்த உள்ளடக்கத்தை வந்து ஒழுங்கமைக்கிறாரா, அல்லது கருப்பொருள் ரீதியாக முக்கியத்துவ அடிப்படையில் அதை ஒழுங்குபடுத்துறாரா என்ற ஒரு கேள்வி இருக்கு. கருப்பொருள் ரீதியாக உரைகள், உவமைகள், அற்புதங்கள் என்ற அந்த கேட்டகரைஸ் பண்ணி கேட்டகரைஸ் பண்ணி அதை ஒழுங்குபடுத்துறாரா, இப்படியான கேள்வியில நாங்கள் பார்க்கிறது வந்து மிக முக்கியமானது. எந்த இலக்கிய உக்திகளை பயன்படுத்துகின்றார், ஆழமான அர்த்தத்தை கடத்த ஆசிரியர் வந்து சில நேரத்துல ஒரு முரண்பாடு ஒரு முரண்பாடை கொண்டு வந்து அதிலிருந்து ஒரு தெளிவை கொடுப்பார், அல்லது குறியீடுகள், உருவக மொழியை பயன்படுத்தி ஒரு தெளிவை கொண்டு வருகிறாரா, இயேசு பேசிய அந்த வார்த்தைகளை எவ்விதமாக இவர் வந்து ஒரு பிரசன்ட் பண்றார். வந்து இப்ப நாங்க பார்க்கணும் வந்து ஒரு நான்கு நண்பர்கள் அல்லது நான்கு பேர் ஒரு ஒரு ரிமார்க்கபிள் பர்சன், ஒரு அற்புதமான ஒரு மனிதரை சந்திச்சு அந்த மனிதரை பற்றி அவங்க வந்து எழுதுறாங்க. நாலு பேரும் அவர்கள் அனுபவித்த அந்த அனுபவத்தை அவங்க கேட்டு அறிந்து கொண்டவர். எப்படியாக இந்த நாலு பேரும் இயேசு ஆண்டவரை பற்றி அந்த அனுபவத்தை அதுல ஒரு சில பேர் நேரடியாக அனுபவித்திருந்தார்கள் என்று எங்களுக்கு தெரியும். மத்தேயு, யோவான், மாற்கு, லூக்கா நாங்கள் பார்ப்போம் நேரடியாக அனுபவித்தார்களா அல்லது யாரிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள் சொல்லி. ஆனா என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, இந்த நான்கு நண்பர்களாக இருக்கலாம் அல்லது நான்கு பேர் ஒருவரை எப்படியாக அவங்களோட ஆங்கிள் அதை பார்க்கிறாங்க. ஒருத்தருக்கு சொல்றாங்க, எந்த சமூகத்துக்கு சொல்றாங்க இவரை பற்றி, இவரை எப்படி பிரசன்ட் பண்ண விரும்புறாங்க, எந்த வகையில அந்த கதையை வந்து அவங்க சொல்றாங்க கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். ஆகவே அந்த மாதிரி தான் நற்செய்தியை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. அடுத்த ஒரு கேள்வி, நற்செய்தியை நாங்கள் படிக்கும் பொழுது ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளமை பற்றிய ஒரு சில கேள்விகளும் இங்கே எழும். சினாப்டிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி விவிலிய ஆராய்ச்சியாளர் சொல்லுகிற ஒரு விஷயம். நான்கு நற்செய்தியையும் எடுத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மூன்று நற்செய்திகள், முதல் மூன்று நற்செய்தியா இருக்கிற மத்தேயு, மாற்கு, லூக்கா ஆகிய நற்செய்திகள் வந்து ஒரே மாதிரியான உள்ளடக்கத்தை பகிர்ந்து கொள்வதை அவதானிக்க முடியுது. வந்து ஏதோ ஒரு தொடர்பு இந்த மூன்றுக்கும் இருக்கு. யோவான் இதுல இருந்து கொஞ்சம் விலகி இருப்பதை போல, கொஞ்சம் இல்லை நிறைய விலகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அதை வந்து சினப்டிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளமை பற்றிய நற்செய்தி, ஒத்தமைவு நற்செய்திகள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இந்த மூன்று நற்செய்திகளை மத்தேயு, மாற்கு, லூக்கா ஆகிய நற்செய்திகள் வந்து ஏன் எவ்விதமாக அது வந்து ஒன்றை ஒன்று ஒத்திருக்கின்றன, ஏன் யோவான் வேறுபட்டிருக்கிறது? ஸோ இந்த ஒத்தமைப்பு நற்செய்திகள் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது நற்செய்திகளை பற்றி நாங்கள் படிக்கும்போது. இந்த வகையில எந்த நற்செய்தி முதலாவதாக எழுதப்பட்டது? ஸோ பெரும்பாலான அறிஞர்களுடைய ஒருமித்த கருத்து மாற்கு முதலாவதாக எழுதினார் அப்படி என்று சொல்லி. மற்ற நற்செய்தியாளர்கள் அப்படின்னு சொன்னா மத்தேயு, லூக்கா, யோவான். அதுல மத்தேயும் லூக்காவும் மாற்குவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதை விட இந்த நற்செய்தியை படித்த ஆய்வாளர்களுடைய இன்னொரு கருத்து, ஒரு கியூ சோர்ஸ் அப்படி என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு பொதுவான மூல மூலக்கரு, ஒரு மூல மூலத்தை, மூலப்பொருளை, மூல மூலம் என்று சொல்லுவது சோர்ஸையும் அங்கிருந்தும் அவர்கள் தகவல்களை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு நற்செய்திக்கும் தனித்துவமான உள்ளடக்கம் என்ன? ஒரு நற்செய்தியை எடுத்து நாங்கள் பார்க்கும்போது லூக்கா நற்செய்தியில காணப்படக்கூடிய காணாமல் போன மகன் பற்றிய அந்த உவமை லூக்காவில மட்டும் இருக்கு. யோவான் நற்செய்தி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா நான் இருக்கிறேன், ஐ ஆம் ஸ்டேட்மெண்ட் நாங்கள் சொல்லுகிற இந்த விஷயங்கள் இந்த நற்செய்தியில மட்டும் இருக்கு. ஸோ இப்படியான தனித்துவமான உள்ளடக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்வதும், அதற்கான காரணம் என்ன என்று சொல்லி நாங்கள் ஆராய்வதும் எங்களுக்கு மிக முக்கியமானது. அடுத்த நான்காவது கேள்வி, ஜேசு மற்றும் கிறிஸ்து பற்றிய கேள்விகள். சில வேளைகள் ஒரு சில பேருக்கு இது குழப்பமா இருக்கும். ஜேசு என்றதா கிறிஸ்து, இதுல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சில பேர் யோசிக்கலாம். உண்மையாக வந்து ஜேசு என்று சொல்லப்படுகிறது வரலாற்றில் வாழ்ந்த ஒரு வரலாற்று மனிதர், the historical person of Jesus அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்து என்று சொல்லக்கூடியவர் வந்து அவருடைய இறையியல். ஸோ ஜேசு என்னும் பொழுது ஒவ்வொரு எழுத்தாளரும் இந்த ஜேசுவை எப்படி சித்தரிக்கின்றார்கள், அதே மாதிரி கிறிஸ்துவை அவர்கள் எப்படி சித்தரிக்கிறார்கள். கிறிஸ்து என்பது வந்து ஒரு கிரைஸ்ட் என்று சொல்லக்கூடியவர் வந்து பழைய ஏற்பாட்டில் இருந்து யூதர்கள் அதுக்கு பிறகு எதிர்பார்த்திருந்த ஒரு மெசியா, இந்த கிரைஸ்ட். அவை எப்படி இந்த the divine nature of God, கடவுள் மனிதனான இந்த அனுபவம், the supernatural power என்று சொல்லக்கூடிய இந்த இந்த வல்லமையை பற்றி இந்த நற்செய்தியாளர்கள் எப்படியாக சித்தரிக்கிறார்கள்.
உதாரணமாக மத்தேயுவில் நாங்கள் பார்க்கலாம் வந்து இயேசுவை வந்து ஒரு புதிய மோயிசனாக காட்டுவார், அல்லது ஒரு இறுதி ஆசிரியராக காட்டுவார். மாற்குல வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து துன்புறு மூலியனாக, இறைவனுடைய மகன் என்பதை வந்து உறுதியாக காட்டுவார். லூக்கா அவர் உலகளாவிய இரட்சகராக காட்டுகிறார். யோவான்ல நித்திய வார்த்தையாக இருக்கிறார். வார்த்தை மனு உருவானார், மனு உருவானார் என்ற அந்த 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 வார்த்தையில எங்களுக்கு தெரியும், நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு விளங்கும். ஸோ விதமாக விதமாக இந்த இந்த கேள்விகள், இயேசு மற்றும் கிறிஸ்து பற்றிய கேள்விகளை நற்செய்தியாளர்கள் எவ்விதமாக சித்தரிக்கின்றார்கள். இரண்டு ரெண்டு நேச்சரையும் வந்து இயேசுனுடைய இரண்டு இயல்புகள், மனித இயல்பு, இறை இயல்பு என்ற இந்த இரண்டு இயேசு வந்து மனிதராக நூறு வீத மனிதராக நூறு வீதம் கடவுளாக இருந்த இவர் அவருடைய அந்த இயல்பை வந்து எவ்விதமாக இந்த நற்செய்தியாளர்கள் வெளிக்காட்டுகிறார்கள், சித்தரிக்கிறார்கள், பிரசன்ட் பண்றாங்க என்பதை பற்றிய விடயம், அதை பற்றி நாங்கள் கேட்கலாம். இயேசுனுடைய ஊழியத்துல வந்து ஆசிரியருடைய முதன்மை கவனம் என்ன? அவருடைய போதனை மீது இருக்கா, அற்புதங்கள் மீது இருக்கா, அவருடைய அவருடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் மீது இருக்கா, அவருடைய பிறப்பு, அவருடைய இளமை கால வாழ்வை பற்றி இருக்கா? அப்படியான விஷயத்துல அந்த ஆசிரியர்கள் எதிலே அதிக அக்கறம் அக்கறை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நாங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. அந்த வகையில வந்து இயேசுவை சுற்றியுள்ள முக்கிய நபர்கள் யார்? சீடர்கள் உங்களுக்கு தெரியும். அதே போல அவரை எதிர்த்த குழுக்கள் அங்கிருந்தாங்க, பரிசேயர்கள் உதாரணமாக. அவர்கள் எவ்விதமாக சித்தரிக்கப்படுகிறார்கள்? அடுத்ததாக இந்த இறையியல் ஆஹ் அடுத்த அடுத்த ஐந்தாவதான ஒரு விடயம் வந்து ஆஹ் இறையியல் மற்றும் கிறிஸ்துவை பற்றிய நுணுக்கங்கள், தியாலஜிக்கல் ஸ்பின் என்று சொல்றது, இறையியல் சாய்வு என்று சொல்றது. இந்த கேள்வியில் எப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒவ்வொரு நற்செய்தியாளரும் இயேசுவினுடைய இந்த கதையில எந்தெந்த விடயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஒரு எம்பசிஸ் ஒன்று கொடுக்குறாங்க. உதாரணமாக கடவுளின் அரசு என்ற சொல்லை ஒவ்வொரு நற்செய்தியும் எவ்வாறு வரையறுக்கிறது, எவ்விதமாக அதை வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்றாங்க. அல்லது இந்த நற்செய்தியில பழைய ஏற்பாட்டின் பங்கு என்ன, இயேசுவே மெஸ்ஸியா என்பதை நிரூபிக்க மத்தேயு நற்செய்தி உதாரணமாக விதமாக இயேசு தீர்க்க தரிசனத்தை அதிகமாக மேற்கோள் காட்டி வந்து இயேசு மெஸ்ஸியா என்று சொல்லி ஆதாரம் காட்டுகிறார். அல்லது இயேசுவினுடைய செயல்கள் மூலம் அவருடைய மேனிஃபெஸ்டோ, அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய வருகைக்கான காரணம் என்ன, எவ்விதமாக அவர் வந்து இறைவாக்கினருடைய அந்த வார்த்தைகளை அவர் நிறைவு செய்தார் லூக்கா காட்டுவதை போல, the theological spin. அந்த வகையில வந்து தூய ஆவியானவர் எவ்வாறு முன்வைக்கப்படுகிறார், ஆவியானவர் முக்கியமான வல்லமை அளிக்கும் சக்தியாக லூக்கா அப்போஸ்தலர் பணிகளை நாங்கள் பார்க்கலாம். அல்லது யோவான்ல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி அவர் ஒரு நெருக்கமான ஒரு ஆலோசகராக வாசம் செய்யும் பிரசன்னமாக இருக்கிறாரா, தூய ஆவியானவர் இப்படியாக காட்டப்படுகிறார் என்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்கு. இயேசுடைய இரண்டாவது வருகையை பற்றி ஆசிரியருடைய பார்வை என்ன? அவருடைய வருகை உடனடியாக நடக்கப் போகுது அப்படி என்றதா, அல்லது திருச்சபை நீண்ட கால வேலைகள் அந்த வேலைகளுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படியான ஒரு ஒரு பார்வை இருக்கிறதா? விதமாக பல்வேறு விதமான இந்த இந்த தியாலஜிக்கல் ஸ்பின் என்று சொல்ற இறையியல் சாய்வு எந்தெந்த விடயங்கள்ல விதமாக இந்த நற்செய்தியாளர்கள் அதை வலியுறுத்துகிறார்கள் என்பது வந்து நாங்கள் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி ஒன்று. அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸ், அடுத்த கேள்விகள் அப்படின்னு சொன்னால் சமூகம் மற்றும் நெறிமுறை பரிமாணங்கள், சோஷியல் அண்ட் எத்திக்கல் டைமென்ஷன்ஸ் வரக்கூடிய கேள்விகள். இந்த கேள்விகள் வந்து இயேசு உலகத்துடன் எவ்வாறு தொடர்பு கொள்ளுகிறார் என்பதையும் அது இன்றைய நமது வாழ்க்கைக்கு என்ன தாக்கங்களை கொண்டுள்ளது என்பதை பற்றியதான கேள்விகள். உதாரணமாக நற்செய்தியில வந்து அந்நியர்கள் என்று புறவினத்தார் என்பது அந்நியர்கள் யூதர்களுடைய வார்த்தைகள், இது ஒரு சென்சிட்டிவான ஒரு ஒரு விஷயம் ஒன்று. இப்ப இயேசு இந்த அந்நியர்கள் மத்தியில எவ்விதமாக அவருடைய பார்வை இருக்கு, எவ்விதமாக அவர்களோடு பழகுறார். ஏழைகள், பெண்கள், வரி வசூலிக்கின்றவர்கள், பாவிகளால் கருதப்பட்டவர்கள் சமுதாயத்துல, சமாரியர்கள், இந்த மாதிரியானவர்களுக்கு எவ்விதமாக இயேசு அவர்களோடு அணுகுகிறார், பழகுகிறார். அது மூலமாக கடவுளுடைய முன்னுரிமைகள் எதற்கு கொடுக்கப்படுகிறது, யாருக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு செய்தி. அடுத்த இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், விதமாக செல்வம் மற்றும் வறுமை பற்றிய நற்செய்தியுடைய பார்வை என்ன? மேலும் நற்செய்தி மோதல் மற்றும் நீதியை எவ்வாறு கையாளுகிறது பார்க்கிறோம். வந்து இயேசு பல வேளைகள்ல அநீதி மற்றும் பாசாங்கு தன்மைக்கு எதிராக, அதாவது வெளிவேடத்துக்கு எதிராக இயேசு கடுமையாக எப்பொழுதுமே அதை பற்றி பேசுவார். வெளி வேடமாக அல்லது வெளி வேடம் கலந்த ஒரு மத மத பற்று, உள்ளார்ந்தமான இறைவனை தேடுகிற இறைவன் யார் என்று சொல்லி அந்த அந்த உறவை விடுத்து வெளி வேடமாக மதம் மாறி இருக்கிற நிலைகளை காணும் பொழுது ஆண்டவர் இயேசு அதை பற்றி மிக மிக கோ அதை பற்றி கோவப்படுவார். அதை வந்து மென்மையாக அவர் வந்து கண்டிப்பார். அதே மாதிரி நீதியின் குறித்து ஆண்டவர் இயேசுவினுடைய பார்வை என்ன, சமுதாயத்தில் எப்படியாக நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழணும் அப்படி என்ற விஷயத்துக்கு நற்செய்தியை விதமாக பார்க்கிறார். இந்த இந்த கேள்வி வந்து நான் ஆறாவதாக நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த கேள்வி வந்து சமூகம் மற்றும் நெறிமுறை பரிமாணங்கள், ethical questions, social and ethical dimensions questions எப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விடயம். அடுத்த நற்செய்தியில முன்வைக்கப்படுகின்ற சமூகத்தினுடைய கட்டமைப்பு என்ன? ஆரம்ப அப்போஸ்தலர்களுடைய தலைமைக்கு ஆசிரியர் விதமாக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். விதமான கிறிஸ்தவ குழுமங்கள் இருந்தது. இன்றைக்கு எந்த ஒரு ஒரு சமுதாயத்தை வந்தவர் முன் வைக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே எழுது. ஏழாவதான கேள்வி வரலாற்று மற்றும் கலாச்சார பின்னணிகள் பற்றிய கேள்விகள், historical and cultural background related questions. So இந்த கேள்வியில் இயேசுவும் நற்செய்தி எழுத்தாளர்களும் வாழ்ந்த உலகத்தை நாங்கள் புரிந்து கொள்வது மிக மிக முக்கியமானது. அந்த காலத்துல பாவிக்கப்பட்ட வார்த்தைகள் என்ன, பாவித்த பொருட்கள் என்ன, வாழ்க்கை முறை என்ன, கடவுள் பற்றிய பார்வை என்ன, அறிவு கண்டுபிடிக்கப்பட்டிருந்த விடயங்கள் என்ன, இந்த மாதிரியான கலாச்சார பின்னணிகள் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த காலத்தினுடைய அரசியல் சூழல் என்னவாக இருந்தது? உங்களுக்கு தெரியும், ரோமானிய ஆக்கிரமிப்பு, அது மட்டுமல்ல உள்ளூர் யூத அதிகாரிகளுடைய அதிகாரம், ஏரோது அரசன் விதமான ஒரு ஒரு அரசனாக இருந்தான். அவை என்பதை நாங்கள் புரிந்து கொள்வது மிக முக்கியமானது, நற்செய்தி என்னும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு. அது மட்டுமில்லை, முதலாம் நூற்றாண்டின் எந்த கலாச்சார மரபுகள் இதுல வந்து குறிப்பிடப்படுகிறது, அதை விதமாக சில நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கக்கூடிய விடயங்கள். சில இதுல எந்த விடயங்கள் வந்து மிக முக்கியமான விடயமாக, மரியாதைக்குரிய விடயமாக கருதப்பட்டுச்சு, எந்த விடயம் வந்து அவமானமான அல்லது அவ்வளவு முக்கியம் இல்லாத விஷயமாக கருதப்பட்டுச்சு. உணவுகள் உட் உட்கொள்வதை பற்றி அல்லது பாவிக்கப்பட்ட உணவு என்ன, இப்படி பல விடயங்கள் இருக்கு. வந்து என்னன்னு சொன்னா, இந்த கலாச்சாரம் என்று சொல்லும் பொழுது சமூக அமைப்பு வரலாற்று ரீதியாக நாங்கள் அதை யோசிக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களும் ஆஹ் இந்த காலத்தோடு வரலாற்றோடு இணைந்திருக்கிற ஒரு விஷயம்தான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஆண்டவர் இயேசு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த அந்த பர்டிகுலர் சோசியோ கல்ச்சரல் கண்டெக்ஸ்ல ஆண்டவர் இயேசு வாழ்ந்தார். ஆகவே அதை பற்றி அதுக்கு பிறகு ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு இடையில வாழ்ந்த அவருடைய சீடர்களும் சீடர்களுக்கு பிறகு வந்த முதன்மை சீடர்கள், நற்செய்தி எழுத்தாளர்கள் அந்த பின்னணிக்கு ஏற்ற மாதிரி அவருடைய நற்செய்தியை வந்து கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு அதை நாங்கள் புரிந்து கொள்வதுன்னு சொன்னால் எங்களுக்கு நிச்சயமா அந்த கல்ச்சரல் கண்டெக்ஸ்ட், அந்த வரலாற்று கண்டெக்ஸ்ட் என்ன, அந்த காலம் என்ன என்று சொல்லி நாங்கள் நிச்சயமாக அறிந்திருப்போம். அல்லது எங்களால் புரிந்து கொள்ள முடியாது, தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. அடுத்ததாக ஒரு சில யூத பிரிவுகளை நாங்கள் பார்ப்போம். பரிசேயர்கள் யார், சதுசேயர்கள், எசேனியர்கள், தீவிரவாதி, இந்த மாதிரியான குழுக்களும் ஆண்டவர் இயேசுவோடு சில வேளைகளில் முரண்பாடுகள், ஆண்டவர் இயேசுவோடு அவர்களுடைய உறவுகள் என்ன, நற்செய்தியில் விதமாக அவர்கள் காட்டப்படுகிறார்கள், இந்த காலத்தில் எப்படியாக அவர்கள் வந்து நடத்தப்பட்டார்கள், எவ்வளவு கருதப்பட்டார்கள். அவை நற்செய்தி ஆசிரியர்கள் எவ்விதமாக அதை பார்க்கிறாரு, சில வழிகளில் ஒரு ஒரு குழுவோடு இருக்கக்கூடிய அந்த மோதலுக்கான காரணம் என்ன, அதுக்கான முக்கியத்துவம் என்ன, அதனூடாக என்ன செய்தியை நற்செய்தி ஆசிரியர் கொடுக்க விரும்புகிறார், கொடுக்க முயல்கிறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. ஆகவே இந்த மாதிரியான இந்த கேள்விகள், இந்த நற்செய்தியை படிக்க இருக்கிற இந்த வேளையில நாங்கள் முன் வைக்க வேண்டிய இந்த ஆரம்ப கேள்விகள். ஆகவே நாங்கள் அடுத்த ஒரு அமர்வுல நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் மாற்கு நற்செய்தியை பற்றி ஒவ்வொரு ஒரு நற்செய்தியாக நாங்கள் எடுத்து நாங்கள் ஆராய்வோம். ஸோ இந்த வேளையில வந்து இந்த நீங்கள் முழுவதுமாக பார்த்த உங்களுக்கு உங்களுடைய நன்றிகள். தொடர்ந்து இந்த முயற்சியை நீங்கள் ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.